உட்கார்ந்தாலே மூணு உட்காந்துட்டேன்.
அடியே அந்த பரமனவர் மாலையிட்ட
அடாடாடாடாடா,
மன்னவரும்.
யாரு? சிவபெருமான்.
ஆமா
ஓ ஓ, அவர் தான் கல்யாணம் பண்ணிக்கிறார்.
அம்மாடி அம்மாடி அம்மா, உலகத்தில் மும்மூர்த்தி கடவுள்கள் ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்வார்கள்.
ஆஹா, ஆமா, ஆற்றல். ஆமா,
மும்மூர்த்தி கடவுள்களிலே ஒருவராய் விளங்கி வரக்கூடிய,
மும்மூர்த்தி தேவரிலே ஒரு கடவுளை விளங்கி வரக்கூடிய.
ஆமா, கைலாயம் ஆளுகின்ற யார்?
ஆஹா ஆஹா, யார்?
பரம கடவுள் இருக்கார் இல்லையா?
ஓ, சிவபெருமான்.
ஆமா.
உம் அன்னவரின் சதாவாரத்திலே அமர்ந்திருப்பவன் நான்.
ஆஹா, நீங்க ஓ, ஒரு தலையில ஆகட்டும் தாய்.
அன்னவரை தான் திருமணம் செய்திருந்தேன். உம் அம்மாடி அம்மா, அப்படி இருந்தாலும் இப்படி ஓடோடி வந்து களைச்சு போய் நிக்க மறுபடியுமா?
அம்மம்மா கன்றாத பாடி
ஏ அதே சாக்கல எங்கடா கை விடுற?
பாட்டிக்கு ஒரு திமிர பாருமா, வெளியே வந்து வந்து முட்டிக்கிட்டு
உங்கண்ணி அங்க போயிட்டு இருக்கு.
கண்ணு பொம்ப கண்ணுன்னு இருந்தா பார்த்தாமா அவனு. அது பாடி வர்ற நேரமா என் கண்ணு அங்க பார்க்கணும்.
அம்மாடி அம்மா, அப்படி அதிசீக்கிரமா ஓடோடி வந்து களைச்சு போய் நிக்கிறீங்க, என்னடி அம்மா காரணம்?
ஆ ஆமா. ஐயோ, பெரிய தொல்லையாகி போச்சுமா.
என்ன சொல்ல
ஐயோ சாமி, உங்க வீட்டுக்காரர் வர சொல்லி விட்டாருமா. தண்ணி தண்ணி கிடைக்கல எடுக்குமா.
ஏன் என்ன போட்டுக்கிறது?
வர சொன்னார்னு சொல்லு.
இன்னும் நாம என்ன சொன்னா வர சொல்லி விட்டுருக்கிறாரு.
அப்படியா?
ஆ பாபோலா வர்றா.
ஓடோடி சென்று பார்க்கலாமா? பாப்போம்.
ஏ மண்டகோலாரு
ஏடாதே
என்ன செக்கு மாடா நீ? செக்கு மாடாட்ட சுத்திக்கிட்டு.
அப்பா சரியான்ற நீங்க
ஏன் இந்த சுத்து சுத்தன?
உங்க வீட்டுக்காரர் பாக்குறதுக்கு தாம்மா வந்தேன், சுத்தி பார்க்கலான்னு.
என் வீட்டுக்கார அகலத்தை சுத்தி வந்தியா இல்ல?
அதெல்லாம் அந்த லைனு போகணும், இந்த லைன்லாம் பார்த்தாது.
ஆனால் சுவாமி
தேவி கங்கா
ஐயா பாதாரவிந்த மல சுவாமி என் கனவா ஆதாரம் நான் பணிந்தேன் மன்னவரே மன்னவரே.
அக்கா நானும் மல்லிகையம் மலர் பறித்து என் கணவா
தங்கா
சுவாமி
இடபாகம்பா.
உங்க மலர் பாதம் பற்றி செஞ்ச மன்னவரே புண்ணியரே. ஆனால் சுவாமி, தங்கள் இருவரின் பாதார வந்த கமலங்களுக்கும் உங்கள் தேவியாகிய கங்காதேவி
ஆஹா,
ஏய் தங்கா, சரி.
அக்கா உங்களின் பாதங்களுக்கு தான் மல்லிகை முல்லை கோங்கு இருவாச்சி பாரிசாத வெற்றி வேர் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான புஷ்பங்களை கொண்டு வந்து
ஏய்
கொண்டு வந்து ஆஹா
தங்களின் இருவரின் பாதங்களை கொட்டி கூடி சரணம் செய்தேன் சுவாமி.
பெண்ணே கங்கா தேவி இப்படி பாக்குறதுக்கு நான் எனக்கு மனசு பூத்து குலுங்குது.
ஏங்க சுவாமி, ஏங்க இவ்வளவு நாளா உங்களுக்கு போகவே இல்லையா?
இல்லடி, என் ரெண்டு பொண்டாட்டியும் இரண்டு தாரம்னாவே சண்டையா தான் இருக்கும்பாங்க.
ஏய்
வேற பூனை காட்சி தலை இருந்தா தான் மூக்கு.
ஆனா சக்தியும் கங்கையும் தண்ணி பிரிஞ்சாலும் தனி பிரியாம
ஏய்
ஏங்க
உண்மைதான்.
ஒரு கூண்டு கிளி போல எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஏய்
ஏங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டு கிளியாக எப்படி இருக்கிறோம்னா, அவங்க கீழே இருக்கிறாங்க, நான் மேல இருக்கிறேன்.
ம் ஆமா
நீங்க கீழே செய்யறத நான் மேல இருந்து பாத்துக்குவேன்,
ம்,
ஆஹா,
நாம மேல செய்யறத அவங்க கீழே இருந்து பாத்துக்குவாங்க.
அதேதான்.
எப்பேற்பட்ட ஒற்றுமை பாத்தீங்களா சுவாமி?
நீ மேலேயே தான் பண்ணுவ,
எதரா கேட்டுட்டு இருக்கிற?
மேல கலையில் இருக்கும்போது தான் பண்ணிக்குவாங்க.
பணிவிட வேலை.
படிவிட வேலைகள்.
ஆமாம்
ஆமாங்க.
தேவி
அதனால எங்களுக்குள்ள எதுக்குங்க சண்டை வருது?
நீ கட்டுற கீழே தான்.
ஏக்கா
தங்கா,
பாரு, அக்கா தங்கச்சினா இப்படி இருக்கணுமா?
யா
ஏன்டா
நெட்டையும் குட்டையும்.
ஏய் என் தங்கச்சி அரியா பிள்ளை.
ஏன்னு கேளு.
ம், ஆ, ஓ அத்தான்.
நான் ஏன் மேல இருக்கிறேன்னா வெயிட் அதிகமா இருக்கக்கூடாது, அதனாலதான் மட்டமா படைச்சுக்கிட்டாரு, அதனால மேல உட்கார வச்சுக்கிட்டாரு.
ஓ, இது கொஞ்சம் கொஞ்சம் வலுவா இருக்கட்டும்,
ஆமா.
ஏ அதனாலதான் இடபாகத்தில் நான் இருக்கேன்.
கீழே கொஞ்சம் படுத்துருக்கிட்டோம். சரி, கீழே படுக்கிற பிள்ளை கொஞ்சம் வாட்டமா தான் இருக்கட்டும் தான். ஆ,
ம்
மன்னா, அப்படி இருந்தாலும் சரி.
தேவி இருவரையும் பார்த்து விட்டேன். இன்றைய தினத்திலே
ஏய்
சரி
பெண்ணே
மன்னா,
சுவாமி.
அடி நான் உலக பணியாளக்க உத்தமான போய் வர பாடி பாடி அழக்க பரமனானு போய் வர.
அப்படியாங்க?
அதுக்குதான் கூப்பிட்டுங்களா?
ஆமாண்டி.
தேவி காலை வாகனம் மீதி ஏறி
சரி
சரி ஆ
கைலாயத்தை விட்டு யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நூறாயிரம் ஜீவபேதங்களுக்கும்
சரி
சரி ஆ
சிருஷ்டியிலே படியளந்து கைலாயம் வருகிறேன்.
சரி.
ரெண்டு பேரும் இப்ப எப்படி பார்த்துட்டு போறணும் அதே மாதிரி சந்தோஷமா தான் இருக்கணும்.
எங்க எப்பவுமே நாங்க இப்படியே தான் இருப்போம்.
ஏங்க இது நாள் வரைக்கும்
என்னை என்னைக்குமே நீங்க புடிச்ச பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
நாங்க என்னைக்குமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
நாங்க சிரிக்கிறத பார்த்து இந்த ஊரே இன்னைக்கு சிரிக்கும்.
ம்
என்னடி சொல்ற?
ஏங்க ஒரு சிரிப்பு சிரிக்கட்டுமா?
உங்களுக்கு உங்களுக்கு எந்த நேரம் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
என்னது
எங்களுடைய முகமடா.
அத நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க?
முகக்கலை. எங்களுக்கு என்னைக்குமே புன்முறுவல் பூத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம் ஓ, அதுல பூத்துக்கிட்டே இருக்கணும்.
யான்னு கேளு, எங்க வீட்டுக்காரர் அப்படி.
ம் அத்தன் உடம்பு இலைக்காமே வச்சிருக்கீங்க.
அவர் ஆளும் பெருசு, அவரு காலும் பெருசு, அவரு மேலும் பெருசு.
ம் ஐயோ பாரு,
ஆனா ஒன்னே ஒண்ணுதான் சிறுசு,
ஐயோ
ஏய், அவருடைய கண்ணை சொன்னாயா தங்கச்சி,
கண்கள். கண்கள் சிறிய கண்கள்.
மீன் கண்ணு மாதிரி அவ்வளவு அழகு.
ஆ சரி சரி.
அந்த கண்ணை நாங்க ரெண்டு பேரும் அப்படியே குறிவிச்சு பாத்துக்கிட்டே இருப்போம்.
அந்த கண்ணு எந்நேரம் முழிக்கும்,
டேய் இந்திரா, அவ வாயாடி இல்லாத அவ பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
முழிக்குமா இல்ல உறக்கத்துல தான் இருக்குமா? இல்ல கண்ணு உறக்கத்துல தான் இருக்குமா? இல்ல
ஏய் மடையா, துஷ்ட
வாங்க சாமி, வாங்க சாமி,
மன்னா
முண்டமே, உன்னை படைச்ச நேரம் உன்னை யாரையா படைச்சிருக்கணும்டா.
நம்ம படிகளுக்கு போலாம். படிச்சு தாங்க புடிச்சுக்கிட்டு இருக்கு. வர தேவடி எல்லாம் அடிக்கிறானு.
ஏய், அது ஒண்ணும் இல்லப்பா, டயர் இருக்குதா ரெண்டு டயரு, அந்த டயருக்கு இந்த எலி மாட்டினா எப்படி இருக்கும்?
ம் ஆமா, அது நசுங்கி போயிருமா? அது மாதிரி நசுங்கி போச்சு. ஓ, இப்ப டயர் ரெண்டு, இது காலு தூணு, அது சென்டர்ல நசுங்கிட்டு கிடக்குது.
டேய், பொம்பளைங்களுக்கு தான் தெரியும் இந்த விஷயம்.
என்னங்க நாமளா போய் எங்க பாக்குறோம்? அவ்வளவு தானே பாக்குறாங்க.
நாங்களும் அந்த எலி என்னைக்கு வெளியே வரும் வரும்னு பாக்கிறோம்.
ஏய் ஆரியவா,
ஆனா எலி வராது.
அக்கா
செத்து போன எலி எப்படி வரும்? மதத்தை உள்ள ஏப்பா வாய் இவங்களெல்லாம் வாய் பெருத்து போயிட்ட அளவுக்கு
மன்னா
கடவுளு கடவுளுக்கு எப்படி பாரு.
ஏய் இந்திரா, குடும்பத்து கதையெல்லாம் குடும்பத்துக்கு தான் அந்த ஆயா சொல்லுது, அதுதான் நியாயம்.
கடவுளுக்கே ஒரு சோதனை படுறான். கடவுளை பொண்டாட்டிகளோ இப்படி பேசினா என்னையா அநியாயமா இருக்கு.
குடும்ப குடும்பத்து கதையெல்லாம் வெளியே
ஆயிட்டா ஆயிட்டா
ஐட்டமா. சரி சரி போய்.
டேய், கையுக்குள்ள அடங்கி இருக்கிறவர்களும் தான் எதுவுமே.
ஆமா, திறந்து விட்டா அந்த இதாக போயிடும். அதனாலதான் காலி செஞ்சுட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க. நீ இந்த புள்ள சொல்ற கதையை அதை போட்டு அடக்கி தொடர் ரெண்டு போட்டு அழுத்தி வச்சுக்கணும்.
என்ன உன் மனசுக்கு என்னப்பா படுது?
அப்படித்தான் இருக்கும்னு எனக்கு இந்த நிலையில் தோணுது.
டேய் இந்திரா, நீ பேசிய வார்த்தைக்கு உள்ளவா உனக்கு நான் கொடுக்கணும்.
சுவாமி,
அங்கேயே மயிரில் கொடுப்ப,
நீங்கள் படியெடுத்து சென்று வாருங்கள்.
இருந்தா தானே, இருந்தா தானே.
இங்க இருந்தா தானே கொடுப்பீங்க. கால் போட்டு அழுத்தி இப்படி போட்டு பின்னா புளுத்துமாங்க.
வாயால நல்லா இருக்கட்டும்.
கொடுக்குறான்,
தேவி,
சுவாமி.
உள்ளார வந்து கொடுக்குறான்.
நான் படியளக்கு போய் வருகிறேன்.
சரி,
இந்த துஷ்ட முண்டத்தோடு சேராதீங்க.
ஆகட்டும் மன்னவா,
மன்னா
நான் எங்க உன் பொம்பளை சொன்னது என்ன எங்க சண்டைக்கு வரீங்க?
அவ பூளிச்சு புருட்டி அப்படித்தான் இருப்பான்.
உங்க குடும்ப விஷயம் அவங்களுக்கு தான் தெரியும்.
நம்மள்கிட்ட வந்து புளுத்தனா நாம என்ன பண்ணுவோம்?
நீங்க சென்று வாருங்கள் சுவாமி.
நான் சென்று வருகிறேன்.
சீக்கிரமா போயிட்டு வாங்க தங்கா.
அக்கா, மன்னவர் சொல்வது சொல்வதை போல நாம ரெண்டு பேரும் என்னைக்கும் இணைபறியாமல் இருக்கலாமா?
ஏய் ஏய் எப்பவுமே இப்படியே தான் இருக்கணும்.
அப்ப நான் வாக்க போலாம்.
அப்படியே கட்டி பிடிச்சிட்டே போங்க.
வா போலாம்.